வணக்கம் மக்களே. ஒரு காலத்தில் காமெடியில் ஒரு பீக்கில் உச்சக்கட்டத்தில் இருந்தவர்னு சொன்னால் அது வந்து kavundamani senthil. Kavundamani senthil இல்லாத காமெடி அந்த படமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. அதுலேயும் அந்த காலகட்டத்தில் விமர்சனம் என்ன எழுந்தது அப்படின்னா வந்து எப்போ பார்த்தாலும் அடிதடி அடிதடிங்கிற மாதிரியான காமெடியாகவே இருக்குது, தயவு செஞ்சு அதை விட்டால் வேறு காமெடியே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனமும் ஒரு கட்டத்தில் வந்தது. இருந்தாலும் வாழைப்பழ காமெடியாக இருந்தாலும் சரி, சொப்பன சுந்தரியை வச்சிருந்தவங்க இப்போ யார் வச்சிருக்கிறாங்க, கார் வச்சிருந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான காமெடியாக இருந்தாலும் சரி, அல்டிமேட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு காமெடி நகைச்சுவையை கொடுத்தவர் தான் வந்து kavundamani மற்றும் senthil ஆகியோர். மேலும் செந்திலை பற்றி kavundamani ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து senthil என்னுடைய கூட பிறந்த ஒரு தம்பி மாதிரி, அவன் படத்தில் நான் அடித்தா மட்டும்தான் அவனுக்கு நடிப்பே, அவனுக்கு அவனுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து அந்த மாதிரியான காம்பினேஷன் எங்களுக்குள்ள ரொம்ப ஒத்து போச்சு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னே சொல்லலாம். சொல்லப்போனால் நிஜத்தில் வந்து senthil வந்து உண்மையாலுமே ஒரு வெகுளித்தனமான மனுஷன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலைமைக்கு அவர் நல்ல ஒரு உயர்த்த அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா வந்து அந்த வாங்கின அடியான காமெடி தான் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளனேஷனை வந்து kavundamani அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் செந்திலை பொறுத்த வரைக்கும் வெகுளித்தனமாக இருந்தாலும் பல கட்சிகளுக்கு அங்கே இங்கேங்கிற மாதிரி மாறிக்கிட்டு பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களில் கலந்துக்கிட்டு வெளி உலகத்தில் நிறைய இடங்கள்ல தலையை காட்டுறாரு. ஆனால் வந்து kavundamani தன்னுடைய நடிப்பு நடிப்பாக மட்டும் பாருங்கள், தயவு செஞ்சு எங்களையெல்லாம் கொண்டாட வேணாம் அப்படிங்கிறது அவருடைய ரீசன்ங்கிறதுனாலேயே வந்து அவருடைய பர்சனல் லைஃப்பில் வந்து எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கல. இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது அப்படிங்கிறது சந்தோஷத்துக்குரிய விஷயமும் கூட. நம்ம சேனலை புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.